Praise Lord my dear friends. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ள நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட உங்களுக்கு ஒரு பிளஸ்ஸிங்கான வார்த்தை கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு பார்ப்போமா? சங்கீதம் 91:1 வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். ஆமென். இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உன்னதமானவருடைய மறைவு அப்படின்னா நம்ம ஏசப்பாவுடைய மறைவு, சர்வ வல்லவருடைய நிழல் அப்படின்னா ஏசப்பாவுடைய பாதுகாப்பு. அப்ப நம்ம என்னென்ன காரியங்கள் நம்ம செஞ்சோம்னா ஏசப்பாவுடைய பாதுகாப்பு நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு பார்க்க போறோம். ஓகேவா my dear friends? அதாவது நம்ம ஒவ்வொரு நாளும் எந்த காரியத்தை செய்தாலும் காலையில எழும்பும் பொழுது ஜெபத்தோட என்ன செய்யணும், அந்த நாளை ஆரம்பிக்கணும். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் ஜெபித்து வேதம் வாசித்து ஏசப்பாவோடு நம்ம ஒவ்வொரு நாளும் பேசும் பொழுது ஏசப்பா நம்ம எப்படி நடக்கணும் அப்படின்ற அந்த தெரிந்து கொள்ளுகிற வழி என்ன செய்வாங்க, நம்மளுக்கு போதிப்பாங்க. தான் தோன்றித்தனமா நம்ம ஒருபோது என்ன செய்யக்கூடாது, நடக்கவே கூடாது. இப்ப எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இப்ப நம்ம ஒரு ஊருக்கு போகணும் அப்படின்னா நம்ம ஆசைப்பட்ட பிரகாரம் போகக்கூடாது. ஏசப்பா ஒரே ஒரு சின்ன ஜெபம், ஏசப்பா நான் இந்த ஊருக்கு போறேன்ப்பா, நீங்க போகையில வருகையில எங்களை ஆசீர்வதிங்கப்பான்னு ஒரு சின்ன ஜெபம் செஞ்சுட்டு நீங்க வெளியே போய் பாருங்க, ஏசப்பாவுடைய பாதுகாப்பு உங்க கூடவே வரும். அது மாத்திரமல்ல, இப்ப நம்ம பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறோமா, வா மகளே மக்களே அப்படின்னு அழைச்சி அந்த பிள்ளைங்களை ஜெபம் பண்ணி அந்த பிள்ளைங்களை அனுப்புங்க. இல்ல வேலைக்கு போற கணவரை ஜெபம் பண்ணி அனுப்புங்க. தினசரி உங்க வீட்டுல என்ன செய்யுங்க, குடும்பமா பிள்ளைகள் கணவன் மனைவி உட்கார்ந்து அமர்ந்து ஜெபம் பண்ணுங்க. இப்ப சொல்லலாம், நான் வேலைக்கும் போல எங்கேயும் போல சிஸ்டர், வீட்டுலதான் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன் அப்படின்னா நோ ப்ராப்ளம். நான் ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் சமைப்பதற்கு போறதுக்கு முன்னாடி நீங்க ஜெபம் பண்ணி சமைக்க போங்க. நான் என் வாழ்க்கையில எந்த காரியத்தை செஞ்சாலும், சின்ன காரியமானாலும் பெரிய காரியமானாலும் சரி, எங்க வீட்டுல எல்லாருமே நாங்க ஜெபம் பண்ணி ஏசப்பாட்ட கேட்டு ஏசப்பா சொல்ற காரியங்களை தான் என்ன செய்வோம், ஒவ்வொரு நாளும் செய்வோம். நான் ஒரு சின்னதா குழம்பு வைக்க போனாலும் சரி, ஒரு டீ போட போனாலும் சரி, ஏசப்பா நான் டீ போட போறேன், ஏசப்பா நான் சமைக்க போறேன்னு சின்ன சின்ன காரியத்தையும் சொல்லிட்டு தான் நான் போய் செய்வேன். அதை தான் உங்களுக்கும் நான் என்ன செய்றேன், கற்றுக் கொடுக்குறேன். இப்போ எப்படி நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா வெயில்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது நிழல் நம்ம பின்னாடி வரும் பார்த்தீங்களா, அதை போல நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்தை செய்யறதுக்கு முன்பதாக ஜெபம் பண்ணி வேதம் வாசித்து ஏசப்பாட்ட சொல்லி, ஒரு குழந்தை எப்படி அம்மா எனக்கு அது வேணும் இது வேணும், அப்பா அது வாங்கி தாங்க, டேடி மம்மி அங்கே கூட்டு போங்க இங்கே கூட்டு போங்கன்னு சொல்லுதோ, அதை போல குழந்தைகளை போல நம்ம ஒவ்வொரு நாளும் ஏசப்பா கிட்ட போய், அப்பா நான் அங்கே போறேன்ப்பா, இங்கே வாரேன்ப்பா, வேலைக்கு போறேன்ப்பா, சமைக்க போறேன்ப்பா, பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு விட போறேன்ப்பா அப்படின்னு நிறைய காரியங்களை நம்ம சொல்லி ஜெபித்து இந்த காரியங்களெல்லாம் செய்யும் பொழுது நிழல் போல ஏசப்பா என்ன செய்வாங்க, நம்ம கூடயே வருவாங்க.
அதுதான் வசனத்துல சொல்லியிருக்காங்க, உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன். நம்ம தினசரி ஜெபித்து வேத வாசித்து கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு நடக்கும் பொழுது சர்வ வல்லவருடைய நிழல், ஏசப்பாடைய பாதுகாப்புக்குள்ளே நம்ம என்ன செய்யலாம், இருக்கலாம். ஏசப்பா பலத்த அரணும் கோட்டையுமா என்ன செய்வாங்க, நம்ம கூட வருவாங்க. ஓகேவா my dear friends? அதனால நீங்க இன்றிலிருந்து எந்த காரியத்தை செஞ்சாலும், அது சிறிதான காரியமா இருக்கட்டும் பெரிதான காரியமா இருக்கட்டும், என்ன முடிவுனாலும் சரி, ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணி வேதம் வாசித்து தேவனுடைய சித்தத்தின்படி நீங்க உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு காரியங்களையும் நீங்க செய்யும் பொழுது ஏசப்பா என்ன செய்வாங்க, உங்க கூடவே அவங்க செட்டைக்குள்ள கீழே மூடி மறைச்சு வச்சுக்குவாங்க. எப்படி கோழி தன் குஞ்சுகளை பாதுகாத்து வைத்து கொள்ளுதோ, எப்படி ஒரு நம்ம வெயில்ல போகும்பொழுது ஒரு மரம் நம்மளுக்கு நிழல் கொடுக்குதோ, அதே போல கர்த்தருடைய பாதுகாப்பு என்ற வளையத்துக்குள்ள நம்மளை வச்சு மூடி முத்திரையிட்டு பாதுகாப்பாங்க. ஓகே my dear friends, இன்றைய நாளிலும் கூட இந்த வேத வசனத்தின்படி கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் கொடா கோடியாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. Thank you my dear friends.